ஹாய் காய்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா onion, tomato, green chilli, ginger, garlic வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இதை நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கிரைண்ட் பண்ணுறது தான் இது. இதோட பேர் வந்து வெஜிடபிள் கட்டர்னு சொல்லலாம், சாப் பண்ணுறதும் சொல்லலாம். ஏன்னா பொடிசாக வந்து இதுவாகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ மேலே எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணிட்டா தான் நம்மளுக்கு வந்து இதில் சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். பெரிய ஆனியன் வந்து போட்டோம்னா அது வந்து இப்போ இந்த மாதிரி இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இது நாட் கொடுத்துருப்பாங்க. ஸோ பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஆனியன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கேப்பில் போகக்கூடாது. இந்த கேப்பில் போகாமல் இது கூடவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நான் இப்போ பெரிய சைஸ் இருக்கு இல்லையா, பெரிய பல் பூண்டுலாம் வந்து இருக்குல்ல, சின்ன இருக்கிறதே நான் இது வந்து நாட்டு பூண்டு. ஸோ இந்த பூண்டும் வந்து நான் இதை சேர்த்துக்கிறேன். சைடில் வந்து இப்படி போட்டுக்கலாம், மலர் மாதிரி தூவியாச்சு. ஸோ இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்குவோம். ஸோ இப்போது இது வந்து ஒரு 10 வருஷம் இல்லை, ஒரு 7 இயர்ஸ் என்ன வருதுன்னு நினைக்கிறேன். இது வாங்கி நான் எப்போ வாங்குனது கூட எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டு லாக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி லாக் இருக்கும். லாக் ஆகிடுச்சிங்களா? இது வந்து நாட்டு. ஸோ இது வந்து லாக் ஆகிடுச்சு. இப்போது இந்த நம்ம கிரைண்ட் பண்ணணும். ஸோ இப்போது இன்னும் கொஞ்சம் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ஆனியன் வடகம் ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்துருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வாஷ் பண்ணியிருக்க கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து முழுசாகவும் சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த லாக் வந்து இந்த லாக்கில் உக்காந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து லாக் இருக்கும். இந்த சைட்லேயும் லாக் இது வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த வந்து இந்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு கிளிப் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஃபிங்கர் போகிறதுக்காக. ஸோ இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக 1 2 3 4. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஆக்சுவலாக உரலில் வந்து அரைப்பாங்க, அரைச்சி தான் வந்து சேர்ப்பாங்க. இப்போ நம்ம இது வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதை நம்ம வேற பாத்திரத்துக்கு சேர்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக எடுத்துருவோம். எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து வச்சுக்கலாம். ஸ்பூன் வச்சுட்டு ரொம்ப வந்து பொடிசா மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா அதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ அதனால வந்து ஹீட் ஆகுது இல்லையா, ஸோ அதனால தான். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணும்போது ஆட்டுக்கல் உருளைக்கல்லாம் வந்து அரைவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான்.
ஸோ இப்போ இதை மாதிரி அரைச்சாச்சு. திருப்பம் வந்து இதை லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க, அப்போ தான் வந்து பெஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு அதே மாதிரி சேர்த்துக்கலாம். பூண்டுலாம் எக்ஸ்ட்ரா தான் நான் சேர்த்துருப்பேன். ஏன்னா பூண்டுலாம் நம்ம வந்து சாம்பார் ஏதாவது கீரை வந்து கீரை செய்வோம் இல்லையா, சிறுகீரையோ அரைக்கீரையோ நம்ம வந்து கீரை கடைசல் வந்து செய்யும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன். ஸோ இப்படி இருக்கா? இந்த மாதிரி சாப்பாயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுலேருந்து வாட்டர் ரிலீஸ் ஆகும். உரலில் போட்டு அரைப்பாங்க ஆட்டுக்கல்ல. ஆனால் கோல்ட் ஆகிடும் இதை அரைக்கிறவங்களுக்கு வந்து.
ஏன்?
ஆமாம், ஈரம் தானே, கோல்ட் ஆகிடும், ஈரம் கொடுத்துரும் சொல்லுவாங்க. அதனாலே இதுலேருந்து அந்த ஒரு மாதிரி அந்த இது வருது இல்லையா? ஸோ அந்த இப்போ
ம்.
இதோட பூண்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்மளுக்கு ரெடி ஆகிவிட்டது. இப்போ ஃபைனல் கிடையாது. ஸோ இது மட்டும் நம்மளுக்கு ஃபைனல் தான். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு வழி பண்ணிட்டேன். இந்த நாட்டு வந்து லைட்டாக இருந்திருக்கும், ஆனால் ஏதோ ஒரு ஃப்ளோவில் ஃபுல்லாக இந்த நாட்டை இது கம்மி பார்க்கட்டு இந்த நாட்டை வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டேன். ஸோ இதை கைட்டி தான் ஃபிட் பண்ணணும் திருப்பம். ஒரு 5 வடகம் செய்யறதுக்குள்ள 50 நிமிஷம் வேலையான மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இந்த பவுலுக்கு வந்து இதை சேர்த்துக்கலாம். நான் ஏன் இந்த மாதிரி ஸ்டீல் ஒரு வந்து பாத்திரம் எடுத்துருக்கிறேன்னா, இது வந்து கரை ஒரு மாதிரி கரையாக பிடிக்கும். வேற ஏதாவது போட்டோம்னா கரை மாதிரி பிடிக்கும். ஸோ அதனால தான். ஸோ இந்த மாதிரி இதை வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இதுக்கு சேர்க்க வேண்டிய இன்கிரீடியன்ட் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஸோ இதை நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது சன்லைட்டில் வைக்கணும். ஸோ இப்போ தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு. அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1.25 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கடுகு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கிறேன் கடுகு. ரோஸ்டர் வந்து சோம்பு சோம்பு, வெந்தயம் ஒரு ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் மிளகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன், அதிகமாகலாம் சேர்க்கல. ஸோ இப்போது மிளகு சேர்த்தாச்சு. இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட வந்து கல்லுப்பு, சில கல்லுப்பு வந்து சேர்க்கலாம், அது வந்து ரொம்ப நல்லது தான். கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கல்லுப்பு. நான் எதுக்காக இது போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்ட் ஆகும். ஸோ அதனால தான். இப்போது இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுருக்கோம். நைட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வாட்டர் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. இது அப்படியே நம்ம வந்து ஓவர் நைட் வச்சுட்டு டுமாரோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி வந்து சன்லைட்டில் வச்சு நம்ம அந்த ஒன் டே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும். 3 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வடகம் பால் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ இது வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். டுமாரோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலாம். ஓகே, வடகம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போது சரி உருண்டையாக பால் மாதிரி பண்ணி பார்ப்போம்னு நினச்சேன். ஸோ இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுட்டதுக்கப்புறம் அதோடைய ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வாட்டர், வெங்காயத்தோடைய வாட்டர் வந்து இவ்வளோதான் நம்மளுக்கு கலெக்ட் ஆயிருக்குது. ஸோ இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நல்லா ஒன் டே ஃபுல்லாக வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் இந்த வாட்டர்லேயே வந்து எல்லாத்தையும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா திருப்ப நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்ப வந்து பால்ஸ் மாதிரி பண்ணணும்.
திருப்பி உருண்டை பிடிக்கணுமா?
ஒரு 2-3 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பல்காக செய்யறதாலையும் இப்படிதான் வந்து நான் செய்வேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உரல்ல வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கணும், அதான் வந்து பெஸ்ட்டு. ஸோ வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
இதால என்ன லாபம்?
இது இப்போ சாம்பார் வைக்கிறோம்னா ஈஸியாக நம்ம வந்து சாம்பார் கீரை பருப்பெல்லாம் போட்டு நம்ம செய்வோம்ல, கீரை கடையில் செய்வோம் இல்லையா, பருப்பு தக்காளி கீரை பச்சை மிளகாய் மட்டும் போட்டு வேக வச்சு அதை வந்து ஃபில்டர் பண்ணிடுவோம். தண்ணி ஃபில்டர் பண்ணி கடைஞ்சி எடுத்துட்டு ஸோ நம்ம தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கடுகு சீரகம் பூண்டுலாம் சேர்ப்போம் இல்லையா, அதெல்லாம் சேர்க்காம ஆயில் மட்டும் நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதுல இருந்து நம்ம சைஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் இருந்தால் பரவாயில்ல, இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ் இருந்தால் ஒரு உருண்டை நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பால்ஸ் வந்து நம்ம உதிரியா போட்டு தாளிச்சிட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
இது ஒன்று மட்டும் எடுத்து போடணும்.
ஸோ அது வடகம் தாளிப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் கீரைக்கு. அது இப்போ வந்து சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, ஸோ நிறைய கீரை வந்து வாங்கிட்டு வருவோம் நம்ம குக்கிங் பண்றதுக்கு. நான் நிறைய கீரை தான் வந்து எடுத்துக்கோம் வெயில் டைம்ல. ஸோ அதனால தான் நான் இப்போ இந்த மாதிரி சும்மா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நான் சாம்பிள் செஞ்சிருக்கேன். பல்காக செய்யும்போது வெங்காய ரேட்டே குறைய மாட்டேங்குது, அதனால தான். குறைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்து செய்வோம்.